ஸ்ரீ ரத்தின விநாயகர் ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் ஆர்விஎஸ் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ரத்தின விநாயகர் ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் அஷ்டபந்தனி மகா கும்பாபிஷேகம் ஆர்விஎஸ் கல்வி அறக்கட்டளை தலைவர் டாக்டர் கே வி குப்புசாமி ஐயா தலைமையில் நடைபெற்றது. இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று வாஸ்து சாந்தி, கோம பூஜை, பஞ்சவிய பூஜை, கும்ப அலங்காரம், பாலலாய கலகர்கணம், யாகசாலை பிரவேசம் ஆகியவுடன் முதல் கால யாக பூஜையுடன் துவங்கி இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி நான்கு புதன்கிழமை இரண்டாம் கால யாக பூஜை, எந்திர பூஜை, கோபுர கலசங்கள் நிறுவப்பட்டு ஸ்ரீ ரத்ன விநாயகர் சீரடி சாய்பாபா விக்கிரகங்களுக்கு அஷ்டபந்தன மருந்து சாற்றப்பட்டு மாலை மூன்றாம் மா மாகா மூன்றாம் கால யாக பூஜை, வேத பிரா பிராணயானம், தம்பதியர் பூஜை ஆகியவை நடைபெற்று பௌர்ணமி இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வியாழக்கிழமை நான்காம் கால பூஜை கால யாக பூஜை, ரக்ஷாபந்தன் போன்ற நிகழ்வுடன் மகா பூர்ணகதி நடைபெற்று யாகசாலையிலிருந்து திருக்கோவில் சன்னதி சன்னிதானத்தில் உள்ள விக்கிரகங்களுக்கு தர்ப்பை கயிற்று, வெள்ளி நூல் ஆகியவற்றில் மந்திரங்கள் ஓத சக்திகள் ஊட்டப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் உள்ள கலசங்கள் திருக்கோவில் வலம் வந்து கோபுர கலசத்துக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ரத்தின விநாயகர் சீரடி சாய்பாபாவுக்கு யாகசாலை தீர்த்தங்கள் ஊற்றி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சாய் பக்தர்கள், பொதுமக்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வழிபாடு செய்து மகா அன்னதானத்தில் கலந்து கொண்டனர். மகா கும்பாபிஷேக நிகழ்வினை சீரடி சாய் டிரஸ்ட் அறங்காவலர் பாபா அருள் முதலியார், நூறாவது கும்பாபிஷேகம் நடத்தும் ஆன்மீக செம்மல் விவேகானந்தன், செந்தில் எக்ஸ்ப்ளோசிவ் சக்திவேல், இன்ஜினியர் குமரேசன் மற்றும் திருக்கோவில் அனுதினமும் பாபாவுக்கு சேவை செய்யும் பக்தர்கள் முன்னிலையில் ஆகம முறைப்படி சர்வ சாதகம் குருஜி மகாதேவ சாஸ்திரி, திருக்கோவில் அர்ச்சகர் சர்மா ஆகியோர் கும்பாபிஷேக நிகழ்வினை நடத்தினர். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை பக்தர்களின் திருக்கரங்களால் நடைபெற்ற நடைபெறுவதற்கு திருக்கோயில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது.
வேணாம் வேணாம், இங்கே முடிஞ்சாங்க. ஆறு மணிக்கு போகிறக்குள்ள முடிஞ்சு போயிரு.
சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஐயா ஒரு புடவைக்கு மேல வரட்டும். வாத்தியக்காரர் ஒரு நிமிஷம்.
மறைக்காத, ஐயாக்கு மறைக்காத, ஐயாக்கு மறைக்காத.
சிவா எங்க இருக்கு?
அந்த பக்கம் நின்னுக்க. அந்த கரைச்சி அந்த முக்குக்கு போய்க்க, அந்த மூளைக்கு போய்க்க, அந்த மூளைக்கு போய்க்க.
அண்ணா, இங்க கலசம் ரெண்டு கலசம் நீங்க மேலே ஏறுங்க. துணிக்கு கொடுத்தவா கீழே துணிக்கிட்ட வச்சிருக்கோம். மேல விமான கலசம் சொல்லி கொடுத்தவா விமானத்துக்கு மேலே ஏறுங்க. எங்க பாலகா மையத்துக்கு மேல அஞ்சு கலசம் விவேகானந்தர் ஐயாவோட டீம் அப்படியே மேலே ஏறுங்க.
அங்கங்க கலசங்கள் ஏறியாச்சா? ஐயா, துவாரகாமணி ஏறுங்களா? மேலே ஏறுங்க, மகாகணபதி ஏறியாச்சா? அண்ணா மேல இருக்கலா? சரிண்ணா, மகாகணபதி மேல.
கார்த்தி அப்படியே உட்காந்துக்க. மூளை இங்க நின்று கேட்டு நில்லு. அந்த மூஞ்சி தெரியாது உங்களை, மூஞ்சி தெரியாது. இங்க நில்லு, இங்க நில்லு. ஆ, இப்படி சேர்ந்து உள்ள வா. ஆ, அப்படி இல்லை, உள்ள இல்லையா? அப்பதான் உங்க மூஞ்சி தெரியும். ஆ, சாய்ராம் மகாராஜ். Okay okay okay.
சிவானந்த குருக்கள் எங்கிருந்தாலும் மகா கணபதியிடம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிவானந்த குருக்கள்.
Praveen மேலே வா. பிரவீன் மேலே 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 மேலே. ஏ பிரவீன், பிரவீன் மேலே வா.
கலக்கலுங்க. சூப்பர்.
சூப்பரா இருக்குங்க.
சூப்பரா இருக்கு.
அழகா இருக்கு.
அழகா இருக்கு.
நம்ம.